ஸ்ரீஹரயே நம.
ராகுவின் காதலன் இந்த பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் என்னென்னா, வாழ்க்கை சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய வாழ்க்கை ஒரு சக்கரம் போன்றது. இந்த சக்கரத்தில் நாமெல்லாம் கதாநாயகனாக நடிச்சுன்னு இருக்கோம். கதாநாயகன்னா யார்? நம்ம தானா? இல்லை. நம்மளுடைய ஜாதகத்தில் கதாநாயகன் யாருன்னு கேட்டால் குரு. இந்த குரு பகவானை நம்ம கதாநாயகனாக பார்க்குறோம். வில்லனா யாரை பார்க்குறோம்? ராகுவை பார்க்குறோம். அடுத்தாப்புல சனி பகவானை பார்க்குறோம், கேதுவை பார்க்குறோம். இப்படின்னு இந்த கோள்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய வில்லன் யாருன்னு கேட்டால் ராகு பகவான் தான். ஒரு திரைப்படத்தை எடுத்துக்கிட்டால் இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய கதாபாத்திரத்திற்கு முக்கியமான கேரக்டரில் கதாநாயகன் போல வேடம் அணிந்த ஒரு கதாநாயகன். கதாநாயகன் மட்டுமே நடிச்சிட்டு இருந்தால் வாழ்க்கையில் அந்த படம் நல்லா இருக்குமா? வில்லன் வரலையே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தோணும். அதே போல தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வில்லத்தனத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அதிபதி இந்த ராகு. ராகு பகவான் என்பவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைகளை பார்த்துட்டு இருக்கார். என்ன வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கார்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகளை கொண்டு வரக்கூடிய இந்த ராகு சில கட்டங்களில் அவருடைய நன்மைகளும் நமக்கு நல்லதாக வந்து சேரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த குருவை எடுத்துக்குவோமே, கோச்சாரப்படி இந்த குரு பகவான் வந்தவர் என்னன்னா தனுசு ராசி, மீன ராசி, இந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த குரு. இந்த குரு என்பவர் வாழ்க்கையில நன்மை செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வாழ்க்கையில நன்மை செய்வத்தான் செய்வார். ஆனா இந்த கதாநாயகன் எப்போதும் ஜெபிச்சு, முதல்ல திரைப்படத்தை நம்ம பேசணும். அதே மாதிரி திருப்பி திரைப்படத்துக்கு வர்றேன். திரைப்படம் போல் கதாநாயகன் கடைசியில் முதலில் தோத்தது போல் தோத்து கடைசியில் கதாநாயகனை ஜெபிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் என்றது திரைப்படம். ஆனால் நிஜ வாழ்க்கை அப்படி இருக்காது. இந்த நிஜ வாழ்க்கை என்பது ஜாதகத்தை பொறுத்து உண்டு. அதுதான் இந்த தனுசு ராசியிலேயோ இந்த மீன ராசியிலேயோ யார் இந்த இந்த ராகு பகவான் இருந்து யாரை நம்மளை காரகத்துவம், வெற்றி என்ற காரகத்துவத்தை குறைத்து கொள்வதற்கு இணையாக அமைகிறார். அப்படித்தான் அங்கே விஷயம். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டா அந்த ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானமாக நாம் கூறுகிறோம். அந்த பூர்வ புண்ணிய ஜாதகத்தில் இந்த ராகு போய் உட்கார்ந்துட்டா அந்த பூர்வ புண்ணிய புண்ணியத்தை கெடுத்து விடுவார். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தால் அவன் எங்கேயோ தப்பி தவறி போய் ஏதோ ஒரு இடத்துல போய் உட்காந்துண்டு பூர்வ ஜென்மம் எங்களுக்கு இங்கே இல்லை, எங்கேயோ இருக்குது, அந்த இடத்துக்கு நம்ம போகவா அப்படின்னு தவிக்கக்கூடிய ஆளாக இருப்பார். இது ஆண் பெண் ஜாதகத்திற்கு உகந்ததாக இருக்கும். ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பம் என்ற இணைவுக்கு காரகத்துவத்திற்கும் இந்த ராகு ஒரு காரணமாக அமைகிறார். ஒரு ஒரு சின்ன கதையை கூட கேள்விப்பட்டிருக்கேன். என்னென்னா, குழந்தையே இருக்காது ஒருத்தருக்கு, ஆனால் ஒருத்தருக்கு குழந்தை நிறைய பிறந்துட்டே இருப்பார். இதற்கு காரணம் இந்த ராகுவத்துடைய காரகத்துவமும் அதில் உண்டு. வாழ்க்கை வெற்றிகரமாக அமைப்பதற்கும் ராகுவே ஒரு காரணமாக அமைவதற்கு வழிகள் ஏற்படும். நல்லதை செய்யக்கூடிய ராகுவும் அந்த நல்லதை செய்யக்கூடிய ராகுவை நல்லிடத்திற்கு செல்வதற்கு யார் துணையாக இருக்கிறார்? இந்த குரு பகவான். ஆனால் குரு எப்போதுமே வெற்றிகரமாக இருக்குமா அப்படின்னா அது கேள்விக்குறியாக அமையும். ராகு என்பவர் அவருடைய நிழல் கிரகமாக அமைகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.